என்னைக்காவது வந்து வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் அடிக்கடி இதே மாதிரி மெத்தடில் செய்யணும்னு தோணும். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் மசாலா வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம், அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுவையான வெண்டைக்காய் வறுவல் வந்து செய்யலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கிலோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துட்டு பின்னாடி வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிட்ட பின்னாடி காட்டன் துணியில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம் வெண்டைக்காவை. இது மாதிரி தொடச்சி நல்லா வந்து ஃபேனுக்கு அடியில் வச்சுருங்க. இது மாதிரி செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து இந்த கொல கொலப்பாக வரும் இல்லையா, பொரியல் செய்ய ஒன்று வதக்க ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வராமல் இது அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இது மாதிரி செய்கிறது. இது மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வெண்டைக்காயும் இதே மாதிரி மேலேயும் கீழேயும் சைடில் கட் பண்ணிவிட்டு அதோட வந்து நம்ம ஈக்குவலாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நாலு நாளாக எடுத்து கூட கட் பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஸோ that நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சோம். அதனால தான் இப்போ நிறைய பேருக்கு வெண்டைக்காய் கட் பண்ண தெரியும். அதனால் இது சில புதுசாக கட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நாலு நாளாக அஞ்சு அஞ்சாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி ஈக்குவலாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக ஒரே மாதிரி குக் ஆகிறதுக்கு டைமிங் தான். இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்ட பின்னாடி ஒரு சின்ன கடாயில் வந்து ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதோட வந்து நம்ம 2 வர மிளகா, ஒரு பட்டை கிராம்பு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதை, அதோட ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அதோட வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, முழு உளுந்து இருக்கும் இல்லையா, அது உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இது மாதிரி அரைச்சி மசாலா செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தீய விட்டுற வேண்டாம். இது மீடியம் ஃப்ளேமாக வச்சு வதக்கிட்டு இருக்க உடனேயே 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் பீசஸும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இதை வந்து ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. அதோட ஒரு பேனில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெண்டைக்காவை இதோட சேர்த்துக்கலாம். அதோட உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெண்டைக்காய் இப்போ குக் ஆகணும் நமக்கு. இதுக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதோட வந்து நம்ம இப்போ வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா இந்த மசாலா, அதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஆறிட்ட பின்னாடி அரைச்சிக்கோங்க. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாங்க, அப்படியே அரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைச்சிட்ட பின்னாடி நம்ம வந்து இப்போ இந்த குக் ஆகிட்டு இருக்க வெண்டைக்காயில் இப்போ வந்து இந்த மசாலாவே சேர்த்துக்கிறணும். இந்த இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முக்கால் பாகம் வெண்டைக்காய் வெந்துருச்சு. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து காரப்பொடி, சில்லி பவுட்ரு, வெறும் காரப்பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரசாரமாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அதோட நம்ம அரைச்சிட்டு வந்த பொடியும் இதோட சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வெண்டைக்காய் நம்ம எப்போவுமே எல்லாத்துக்குமே பிடிச்ச வெஜிடேபிள் இல்லையா, அதான் டிஃப்ரெண்ட் டைப்பாக செஞ்சு சாப்பிடணும்னு தான் நான் ஆசைப்படுவேன் எப்போவுமே வெண்டைக்காவை. அதோட மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மறுபடியும் வச்சு எடுத்தோம்னா சுவையான வெண்டைக்காய் ரோஸ்ட் ரெடி ஆயிருங்க. இது வந்து எல்லா சாதத்துக்கும், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. இதே மாதிரி வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெண்டைக்காய் வறுவல் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.